அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஓம் சரவணா பவ ஓம் யூடியூப் channel சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு, அவசர பதிவும் கூட அன்பர்களே. ஆமாம், மகா கந்த சஷ்டி விரதத்தை பற்றி தான் இந்த பதிவு. நீங்கள் எல்லாரும் இதற்காக காத்திருக்கீங்க தெரியும். முருகப்பெருமானுடைய அருளை பெறுறதுக்கு முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகா கந்த சஷ்டி விரதம் தான். ஸோ அந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் தீபாவளி கழிச்சு, அதாவது தீபாவளி இருபதாம் தேதி வருது. நம்மளுடைய கந்த சஷ்டி கவசம், கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமையே ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து முடியிறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஆறு நாள் போர் நடக்குது. ஸோ ஆறாவது நாள் Soorasamharam. பட் ஏழாவது நாள் அவருக்கு திருமணம் நடக்குது, Soorasamharam முடிஞ்சு. ஸோ ஏழாவது நாள் வரையும் நம்ம வந்து விரதத்தை கடைப்பிடிக்கணும். ஸோ இது ஒரு ஏழு நாள் விரதம். ஸ்டார்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி எட்டாம் தேதி வந்து முடியுது அன்பர்களே, சரிங்களா? ஸோ இந்த விரதத்தை எப்படி இருக்கிறது, அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நான் எல்லாமே நான் குயிக்காக சொல்கிறேன். I don't want to take much time of yours. So first வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக இந்த விரதம் இருக்கணும்னு நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு எந்த தேவை வேணால் இருக்கலாமே. மோஸ்ட்லி வந்து சஷ்டி விரதம் எதுக்காக புகழ்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்காக. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கணும்னா அவங்களுக்கு தவறாமல் நீங்கள் எந்த விரதம் இருக்கீங்களோ இல்லையோ கந்த சஷ்டி விரதம் இருங்க. அதுவும் மகா கந்த சஷ்டி கவசம் கந்த சஷ்டி விரதம் இருங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு இந்த Murugan கொடுப்பார், சரிங்களா? ஸோ குழந்தை பிறப்புக்காக இருக்கலாம், இல்லை வந்து நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வீடு கட்டணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும், உடல் நலம் சரியாகணும், நோய் குணமாகணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும் அப்படின்ட்டு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காமல் அந்த சங்கல்பம் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வந்து சங்கல்பம் எப்படி எடுக்கணும் அப்படின்னா புதன்கிழமை காலையில் தலைக்கு குளிச்சுட்டு ஒரு மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு அப்படிலாம் ஒரு வெள்ளை நூலுக்குள்ளே எடுத்து மஞ்சள் தடவிட்டு மஞ்சளில் தடவிட்டு அதை வந்து ஒரு காப்பு மாதிரி ஃபஸ்ட்டு முருகருடைய பாதத்தில் விக்கிரகம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் ஒரு வேளை முருகர் விக்கிரகம் இருந்தால் அவருக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு கையில் ஒரு காப்பு வந்து விநாயகர் பாதத்தில் முருகர் பாதத்தில் வச்சுட்டு என்ன வேண்டுதலோ மனசார அந்த சங்கல்பம் கையில் வச்சுக்கிட்டு வேண்டிக்கோங்க. மனசார என்ன வேண்டுதலோ வேண்டிக்கிட்டு அவர் பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதை கட்டிக்கோங்க. ஸோ இது ஏழு நாளும் அது உங்கள் கையில் இருக்கணும். கடைசியாக ஏழாவது நாள் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறமா முருகருடைய Murugan வள்ளி தெய்வானை திருமணத்தை பார்த்ததுக்கப்புறமா தான் நீங்கள் அந்த காப்பை கழட்டணும். கழட்டி அதுக்கப்புறமா வந்து அது கோயிலே வந்து அதை சமர்ப்பிச்சிடணும். அப்போ தான் உங்கள் விரதம் வந்து நிறைவு பெறும் நண்பர்களே. இதில் விரதம் இருக்கக்கூடிய முறைகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான விரத முறைகள் கிடையாது. உங்களுடைய உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி விரத முறைகள் வந்து மாறும். ஆனால் இதில் Viratha murai இருக்கக்கூடிய விரத முறைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான விரத முறைகளும் இருக்குது, எளிமையான விரத முறைகளும் இருக்குது. ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து நீங்கள் இருக்கணும். உங்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம ரெகுலராக மூணு வேளை சாப்பிட்றோம், அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஒரு வேளை உங்கள் முடியாதவங்க ரெண்டு வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை விரதம் இருக்கலாம். இல்லை வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு ரெண்டு வேளை சாப்பிடாம இருக்கலாம், விரதம் இருக்கலாம். இல்லை என்னால் சாப்பிடாம இருக்க முடிய பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் மூணு வேளையும் இல்லை ஏதாவது ஒரு வேளை பழங்கள் மட்டும் எடுத்துக்கலாம், இல்லை மூணு வேளை பழங்கள் கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கலாம், அது ஒரு விரதம் இருக்குது. அதுக்கப்புறமா மிளகு விரதமும் ஒன்று இருக்குது, கடுமையான விரதம். அது எடுக்கிறதா இருந்தால் முதல் நாள் முதல்ல ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் ரெண்டு மிளகு, மூணாவது நாள் மூணு மிளகு, இந்த மாதிரி ஆறாவது நாள் ஆறு மிளகு எடுத்துகிட்டு ஏழாவது நாள் ஏழு மிளகு எடுத்துகிட்டு முடி நிறைவு செய்யணும். ஆனால் அது ரொம்ப கஷ்டமான விரதம். நீங்கள் தண்ணியும் மிளகு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சில பேர் தண்ணி கூட குடிக்காமல் இருப்பாங்க. அப்படியெல்லாம் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் த தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறது பெரிய கடுமையான விரதம் தான். ஸோ நீங்கள் ஒரு வேளை உணவு மட்டும் எடுக்கிறத எடுத்துக்கிறதா இருந்தால் உப்பு இல்லாமல் தான் நீங்கள் எடுத்துக்கணும். வந்து அதை மதியத்துலேயோ காலையிலையோ இல்லை இரவுலையோ நீங்கள் சாப்பிடணும். காலையில் முக்கியமாக சாப்பிடாதீங்க, மதியம் இல்லை இரவுக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஸோ ம அது உப்பு இல்லாத நீங்கள் தயிர் சாதம் தான் சாப்பிடணும். வந்து ஒரு வேளை உணவு சாப்பிட்றது இருந்தால் உப்பு இல்லாத தயிர் சாதம் இல்லை பால் சாதம் சாப்பிட்லாம். ரெண்டு வேளை உணவு எடுத்துருக்கோங்க, மேபி காலையில் நைட்டு எடுத்துக்கலாம், இல்லை மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறது அட்லீஸ்ட் ஒரு வேளை சாப்பிட்டாவே போ போதும், நம்ம உடலுக்கு தேவையான எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் முருகப்பெருமானோட அருளால். ப்ளஸ் டயர்ட்னஸே தெரியாது. ஸோ மினிமம் உங்களை உடல் வாகு உங்களை உடலை பொறுத்து கண்டிஷன் பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பிடாது இருங்க, சரிங்களா? ஸோ உங்கள் எந்த வேண்டுதல் இருந்தாலும் முருகப்பெருமான் அதுக்கான பலனை உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுப்பாரு. நீங்கள் ரொம்ப வருத்திக்கிட்டு பண்ணாதான் அப்படி கொடுப்பாருன்னு கிடையாது. உங்களை உண்மையான அன்போடு நீங்கள் ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக உங்களோட விரதத்தை வந்து அவர் ஏற்றுப்பார், உங்களுக்கு வேண்டிய பலன்களை கொடுப்பார் அன்பர்களே. மேலும் வந்து விரதம் இருக்கிற டைமில் நீங்கள் வந்து பகலில் தூங்கக்கூடாது. வீட்டில் விக்கிரகம் இருந்தால் டெய்லியுமே நீங்கள் அபிஷேகம் பண்ணணும் Murugan உக்கு. Murugan உக்கு நெய்வேத்தியம் வந்து காலையில் இருந்தால் நான் காலையில் வச்சுட்டு படைக்கணும். ப்ளஸ் வந்து நைட்டும் வந்து நீங்கள் வச்சு படைக்கணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பாட வேண்டிய paadalgal எல்லாம் என்னென்னு நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய சேனல்லே க Murugan சம்மந்தமான அனைத்துமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் Maha Kanda sasti கவசத்தை விரதத்தில் நம்ம பாட வேண்டிய paadalgal வந்து Kandha Sasti kavasam மறக்காமல் படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து kandar anuboothi, kandar alankaram, thirupugazh, Kandar அந்தாதி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. vel maaral, உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் வந்து பாடலாம். எதுவுமே தெரியல ஓம் சரவண பவ இதே வந்து ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் வந்து சொல்லலாம் நண்பர்களே, சரிங்களா? ஸோ ஆனால் குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க கட்டாயம் கந்த சஷ்டி கவசத்தை காலையில் ஒரு தடவை படிக்கணும், சாயங்காலம் ஒரு தடவை கட்டாயம் நீங்கள் வந்து நெய் தீபம் இல்லைன்னா நார்மலாக வந்து ஒரு எண்ணெய் அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். ரெண்டு வேளையும் கட்டாயம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஆறு நாளும் முடிச்சுட்டு ஏழாவது நாள் நீங்கள் உங்கள் அருகில் இருக்கிற கோயிலுக்கோ இல்லை புகழ்பெற்ற கோவிலுக்கோ போயிட்டு அங்கே வந்து வள்ளி வள்ளி தெய்வ சம் வள்ளி தெய்வ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு, திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா உணவை நீங்கள் அருந்தி நீங்கள் இந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யணும். ப்ளஸ் காப்பை வந்து அந்த கோயிலே கழட்டி வச்சுருங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அடுத்த ஒன் இயர்க்குள்ளே கட்டாயம் நடக்குன்றதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காமல் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓம் சரவண பவம். வெற்றிவேல் Murugan கரோஹரா. அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ தீபாவளியோட நம்ம மகாசந்த க கந்த சஷ்டி விரதத்தை தான் நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம். நம்ம முருக பக்தர்கள், Murugan நம்மளை கைவிட மாட்டார். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.